ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியில் ரொம்பவே பாப்புலரான சீரியல்ஸோடைய மகா சங்கமம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மகா சங்கமம் அப்படின்ற வேர்டை கேட்டு. ஏன்னா எந்த சேனலுமே கொஞ்ச நாளாக வந்து இந்த மகா சங்கமமே வைக்காம தான் இருக்காங்க. இன்னைக்கு மார்னிங் ஏதோ ஒரு கமெண்ட் பார்த்தேன் மகா சங்கமம் ரிலேட்டடாக. ஸோ இப்போ விஜய் டிவியில் வந்தாச்சு. எந்த ரெண்டு சீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூன் டைமில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ரெண்டு சீரியல்ஸோடைய மகா சங்கமம் வர இருக்குது. 1:30 ஸ்லாட்டில் போயிட்டுருக்க கண்மணி அன்புடன் அண்ட் 2 o'clock ஸ்லாட்டில் போயிட்டுருக்க பொன்னி சீரியல். ஸோ பொன்னி சீரியல் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப நாளாகவே வந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டோடைய நம்பர் 1 சீரியலாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்காங்க. ஈவன் கண்மணி அன்புடன் சீரியலுமே டாப் 3ல தான் வந்து இருந்துட்டு வராங்க. மாறி மாறி அந்தந்த ஸ்லாட்டில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து கண்மணி அன்புடன் சீரியலில் அந்த ஏற்காடு ஷூட் வந்து முடிஞ்சிருக்கு. அந்த கையோட இப்போ வந்து மகா சங்கமம் வர இருக்குது. ஸோ மகா சங்கமம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு ஃபேமிலியும் எப்படி வந்து மீட் பண்ண போகிறாங்க, ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாதிரி காட்டுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஈவன் பொன்னிலையுமே வந்து ஹை வோல்டேஜ் ட்ராக் இப்போ தான் போச்சு. ஏன்னா வந்து பவானிக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்து இப்போ வந்து டிவோர்ஸ் கேட்டிருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட் கூட. இந்த தருணத்தில் ரெண்டு ஃபேமிலிஸோடைய மீட் இருக்க போகுது, கண்மணி அன்புடன் அண்ட் பொன்னி. இந்த மாதிரி மகா சங்கமம் வரது டிஆர்பி பூஸ்டராக இருக்கும். ஏன்னா வந்துட்டு யூஸ்வலாக நியூ சீரியல்ஸ் லான்ச் ஆகும்போதும் கூட இந்த மாதிரி ஆகலாம். ஏன்னா தனம் சீரியல் வந்து லான்ச் ஆக இருக்குது. இது மேக்ஸிமம் நான் பிரைம் டைமில் வரதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலை டேரெக்டாக ரிப்ளேஸ் பண்ணி தனம் வர போகிறாங்களா, அதர்வைஸ் இந்த 1:30 2 போகிற சீரியல்ஸ் எதையாவது டைம் சேஞ்ச் பண்ணிட்டு தனம் வராங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த ரெண்டு சீரியல்ஸ் மகா சங்கமம்காக ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.